சஹாபா பெருமை கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்கள் வந்து மறுமையில இன்றைக்கு வந்து இறைவனுக்கு உருவம் இருக்கிறதா இல்லை என்ற அளவுக்கு ஆய்வெல்லாம் போயிடுச்சு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் மறுமையில எங்களுடைய ரப்பை பார்க்க முடியுமா, எங்களுடைய இறைவனை பார்க்க முடியுமா என்று சஹாபா பெருமக்கள் யார்கிட்ட கேட்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார்கள். அப்படி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பௌர்ணமி நாளில் முழு நிலவை நீங்கள் பார்ப்பதற்கு எந்த தடங்களாவது இருக்குமா? பௌர்ணமி நாளில் முழு நிலவை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ, எவ்வளவு தெளிவாக பார்ப்பீர்களோ, எவ்வளவு அழகாக பார்ப்பீர்களோ, அதே போன்று நீங்கள் மறுமை நாளிலே உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப மறுமை நாளிலே இறைவனை வந்து நாம் நிச்சயமாக சந்திப்போம் என்பதை சஹாபா பெருமக்கள் உணர்ந்திருந்தார்கள். அதே போன்று நாமும் நிச்சயமாக என்ன செய்வோம், இறைவனை சந்திப்போம். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுவனவாசிகளை சுவனத்திற்கு அனுப்பிவிட்டு, ஜட்ஜ்மெண்ட்லாம் முடிஞ்ச பின்னாடி, தீர்ப்புகள்லாம் முடிஞ்ச பின்னாடி, சுவனவாசிகள் எல்லாம் சுவனத்திற்குள்ளாக சென்ற பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சுவனவாசிகளை பார்த்து கேட்பான், என்னுடைய அடியார்களே, என்னுடைய திருப்தியை பெற்ற என்னுடைய அடியார்களே, என்னுடைய பொருத்தத்தை பெற்ற என்னுடைய அடியார்களே, நான் உங்களுக்காக சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த சுவனத்தை பெற்றுக்கொண்ட என்னுடைய அடியார்களே, உங்களுக்கு வேற வேற ஏதேனும் தேவை இருக்கிறதா? உங்களுக்கு வேற ஏதும் வசதி வாய்ப்புகள் செய்து தர வேண்டுமா? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு என்று என்னிடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன கேட்பான்னு சொன்னா சுவனவாசிகளை நோக்கி கேட்பான். அப்ப சுவனவாசிகள் எல்லாம் அல்லாஹ்வை பார்த்து சொல்வார்கள், யா அல்லாஹ், நீ எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி இருக்கிறாய், நீ வந்து நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்றி இருக்கிறாய், எங்களை காப்பாற்றி இருக்கிறாய். நரகத்துக்கு போயிருந்தோம்னா என்ன இருப்போம், கரிஞ்சு கறிக்கட்டா போயிருப்போமே. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றி இருக்கிறாய். எங்களுடைய முகங்களை எல்லாம் நீ வெண்மையாக்கி வைத்திருக்கிறாய். இன்னும் வந்து இந்த சொகுசான சுவனத்தை தந்திருக்கிறாய். இதற்கு மேலாக உன்னிடத்தில் கேட்பதற்கு என்ன இருக்கிறது ரப்பே? நீ அனைத்தையும் தந்து விட்டாயே, உன்னிடத்தில் வேறு என்ன நாங்கள் கேட்க போகிறோம்? உன்னிடத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? அனைத்தையும் நீ தந்து விட்டாயே ரப்பே, எங்களுக்கு போதுமான சுவனத்தை தந்து விட்டாயே, நாங்கள் எதை எதிர்பார்த்தோமோ அந்த சுவனத்தை தந்து விட்டாயே, உன்னிடத்தில் கேட்பதற்கு வேறு என்ன இருக்கிறது ரப்பே என்றெல்லாம் அந்த சுவனவாசிகள் அல்லாஹ்விடத்திலே மறுமொழி சொல்லும் போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திரையை விளக்குவான், தன்னுடைய திரையை விளக்குவான். தன்னுடைய திரையை விளக்கி தன்னை அந்த மக்களிடத்திலே காட்டும் போது அந்த மக்கள் மகிழ்ச்சியினால் திளைத்திருப்பார்கள். அவருடைய முகமும் முகமெல்லாம் அல்லாஹ்வை சந்தித்த மகிழ்ச்சியிலே பிரகாசமாக ஒளிர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான், என்னுடைய அடியார்களே, உங்கள் மீது சாந்தி உண்டாகும், உங்கள் மீது என்னுடைய சாந்தி என்றென்றும் நிலைத்திருக்கும், உங்கள் மீது என்னுடைய அமைதி என்றென்றும் நிலைத்திருக்கும். அது மாத்திரமல்ல, இனி உங்கள் மீது என்னுடைய கோபம் எப்போதும் இருக்காது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், இது யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியம், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய பாக்கியம், அல்லாஹ்வுடைய சுவனத்தை பெறக்கூடிய பாக்கிய பாக்கியம், அல்லாஹ்வுடைய அமைதியை சாந்தியை என்றென்றும் பெறக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்த பொருத்தத்தை பெறக்கூடிய வாழ்க்கை யார் இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் கிடைக்குமே தவிர அனைவருக்கும் கிடைத்து விடாது.
அப்ப முஸ்லிம்களாகிய நாம் முஸ்லீமாக வாழ்கிறோம் என்று சொன்னால் வெறுமனே பேரளவுக்கு அப்துல்லாவாக, அப்பாஸாக, இப்ராஹிமாக, இஸ்மாயிலாக இப்படி பெயரளவுக்கு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுமே தவிர, இந்த உலகத்திலே மாட மாளிகளோடு, கூட கோபுரங்களோடு, வசதி வாய்ப்புகளோடு, கார்களோடு பவனி வரலாமே தவிர மறுமையிலே நாம் நிச்சயமாக தோல்வியை தழுவிய மக்களாக அமைந்து விடுவோம். அப்ப மறுமையில வெற்றி பெறுவதுதான் ஒரு முஸ்லீமாக முஸ்லீமுடைய இலக்காக இருக்க வேண்டுமே தவிர இந்த உலகம் என்பது ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை சிறைச்சாலையாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது சிஜ்ஜின் பில் துனியா. முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது ஒரு சிறைச்சாலை, அவனுக்கு சூனம் என்பதுதான் ஒரு சூன சொர்க்கம் என்பதுதான் அவனுக்கு திறந்த ஒரு புல்வெளி என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுமை என்பதுதான் அவனுக்கு நிரந்தர வெற்றிக்குரிய வீடு, உலகம் என்பது அவனுக்கு சிறைச்சாலை என்று சொன்னார்களே. அப்ப முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நாம் வெளி உலகிலே சுற்றி திரிந்தாலும் நம்மை சுற்றி ஒரு வளையத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்மை சுற்றி ஒரு சிறையை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சிறை என்று எது என்று சொன்னால் இன்றைக்கு அரசாங்கம் நம்மை பூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த சிறை அல்ல, நம்மை சுற்றி வைக்கக்கூடிய இரண்டு கம்பிகளுடைய சிறை என்று சொன்னால் அது ஒன்று குர்ஆனாகவும் மற்றொன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவாகவும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு சிறைக்குள் நாம் வாழும் போதுதான் மறுமை என்ற அந்த திறந்த புல்வெளியிலே சூனத்திலே நாம் சுகமாக வாழ முடியும் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த மறுமையில அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில பேர்களை பார்க்க மறுப்பான், சில பேர்களை சந்திக்க மறுப்பான், சந்திக்க மாட்டேன் என்று சொல்லுவான்.
பூவாண்டி முக்கு உட்காந்துருக்கான், அவன் எந்திரிச்சு நேராக வரிசையில் உட்காரு.
அப்படிப்பட்ட துர்பாக்கியமுடைய முஸ்லிம்களும் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பன்னெண்டு பேரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், பனிரெண்டு சாராரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு சாராரை அல்லாஹ் சந்திக்க மாட்டான், அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை அவர்களை அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது என்று சொல்லி திருமறை குர்ஆனிலும் சரி ஹதீஸிலும் சரி நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பனிரெண்டு சாராரை பார்க்க முடிகிறது.
நீ வரிசையாக உட்காரு போ.
அந்த பனிரெண்டு சாராரை முழுமையாக சொல்வதற்கு இந்த ஜும்மாவுடைய மேடை போதா என்று சொன்னால் நான் ஒரு சிலரை மட்டும் நான் என்ன செய்றேன், சுருக்கமாக சொல்லி காட்டுகிறேன். அந்த பனிரெண்டு சாரார்ல முதலாவதாக திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் போது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வேதத்தை யார் மறைக்கிறார்களோ, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அருளிய வேதத்தை அல்லாஹ் நமக்கு குர்ஆன் வழங்கியிருக்கானா இல்லையா? அல்லாஹ் வந்து நமக்கு நேர்வழி காட்டுவதற்காக சட்ட திட்டத்தை வழங்கியிருக்கிறான். அந்த சட்டத்திட்டம் இருக்கிற திருமறை குர்ஆன் இருக்கிறது, அல்லாஹ் அருளிய வேதத்தை மறைத்து அதை அற்ப கிரயத்திற்கு யார் விற்று விட்டார்களோ அவர்கள் தங்களுடைய வயிறிலே நெருப்பைத்தான் நினைக்கிறாங்க, நெருப்பை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நெருப்பை தான் சாப்பிடுறாங்க.
உட்காரு.
அவர்களுக்கு மறுமையில எந்த பாக்கியம் கிடையாது. அவர்களை அல்லாஹ் சந்திக்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். அவர்களை அவர்களுக்கு வந்து என்ன இருக்குது, கொடூரமான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைப்பவர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை அருள்மறை குர்ஆனை யார் மறைக்கிறார்களோ யார் அதை அற்ப கிரயத்திற்கு விற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நாளைக்கு பார்க்க மாட்டான், சந்திக்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு வேதனை இருக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைப்பதை பொறுத்த வரைக்கும் மறைப்பது என்று சொன்னால் எப்படி மறைப்பது? தூக்கி எடுத்து ஓரமா ஒளிச்சு வைக்கிற பேர் தான் மறைக்கிறதா? அற்ப அற்ப கிரயத்தை விற்கிற இருக்கிறத குரானை விற்கிறாங்களே இன்னைக்கு, அதை பற்றி அல்லாஹ் சொல்லல. குரான் என்று சொன்னால் அதை வந்து அதை தயாரிக்க வேண்டியிருக்கு, பைண்டிங் பண்ண வேண்டியிருக்கு, அதை பிரிண்ட் பண்ண வேண்டியிருக்கு, இப்படிலாம் வேலையெல்லாம் இருக்கு, விற்றா தான் சரியா வரும். அதை பத்தி அல்லாஹ் சொல்லல. குரானை வந்து மறைப்பதும் விற்பதும் என்பது, மறைப்பது என்று சொன்னால் குரானில் அல்லாஹ் என்னென்ன சட்ட திட்டங்களை சொல்லி இருக்கிறானோ, எதையெல்லாம் நேராக சொல்லி இருக்கிறானோ, எதையெல்லாம் மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அதை மறைப்பது. அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொல்லி இருக்கும் போது தங்களுடைய மனோ இச்சை பிரகாரம் இந்த உலக ஆதாயத்திற்காண்டி தங்களுடைய வயிறு நிறையுது, பாக்கெட் நிறையதுக்காண்டி கையில மடியில போட்டு சில ஆலிம் சாக்கள் சொல்றாங்களே, இதுதான் வேதத்தை மறைக்கிறது. அதே போன்று அற்ப கிரயத்தை விற்கிறேன்னு சொன்ன நேரடியாக குரானை விற்கிறது கிடையாது. அந்த குரான்ல உள்ள சட்டத்துக்கு மாற்றமாக தங்களுடைய சொந்த சரக்கை உள்ள திணிச்சு அங்க என்ன செய்வது, விற்பனை செய்வது, மக்களை வழிகெடுப்பது, இப்படியான விற்பனை தான் அல்லாஹ் என்ன செய்யறான் அங்க சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ்வுடைய அந்த கலாமிற்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு மாற்றமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார்களே அவர்களை அல்லாஹ் நாளை பார்க்க மாட்டான், சந்திக்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்த துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய இந்த வேதத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இறக்கியதற்கான காரணம் என்று சொன்னால் அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அல்லாஹ் வந்து உலக பொதுமறையாக, இன்றைக்கு உலக பொதுமறை என்று திருக்குறளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உலக பொதுமறை அல்ல, அது ஒரு தனி மனிதனால் இயற்றப்பட்டது. ஆனால் உலக பொதுமறை என்று சொன்னால் அது திருமறை குர்ஆன் மட்டுமே. உலக பொதுமறையாக திருமறை குர்ஆனை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமான ஒன்றல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்கும் அதை கொண்டு செல்ல வேண்டும். அனைவருடைய பார்வைக்கும் திருமறை குர்ஆனை கொண்டு செல்ல வேண்டும். அந்த திருமறை குர்ஆனுடைய சட்ட திட்டங்கள் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்கும் விளக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட விளக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த உலக பொது பொதுமறையான திருமறை குர்ஆன். அது மாத்திரமல்ல, அந்த திருமறை குர்ஆனுக்கு விளக்கமாக வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளும் என்ன செய்ய வேண்டும், பரவலாக்கப்பட வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லிஹு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று விடுங்கள், அதை தெளிவுபடுத்தி விடுங்கள். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இலகுவான மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு இலகுவான மார்க்கம். இந்த மார்க்கத்துல வந்து ஏழு ஆண்டுகள் படித்து பட்டம் பெற்று அந்த பெஞ்சை தேய்ச்சி ஒரு பட்டத்தை வாங்கி பறக்க விட்டு வந்துதான் மார்க்கம் பேசணும் கிடையாது. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி தெரியும் என்று சொன்னால் அந்த ஒரு செய்தியை பிறருக்கு சொல்ற கடமை உங்களுக்கு இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, உட்கார்ந்து இருக்கிற எல்லாருக்குமே இந்த மார்க்கத்துல சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அதை போய் சொல்லுங்க. ஒவ்வொருவரும் அவங்கவுங்கள தெரிஞ்ச செய்தியை வந்து சொல்ல ஆரம்பிச்சாலே இந்த இஸ்லாம் பரவலாக சென்று விடும். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று விடுங்கள். அதை சஹாபா பெருமக்கள் சரியாக செய்தார்கள், மிக தெளிவாக செய்தார்கள். இந்த ஹதீஸ்கள் இன்றைக்கு நம்மள்ட்ட கிடைச்சிருக்கிற புகாரியாக, முஸ்லீமாக, திருமதியாக இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை ஹதீஸ் கிதாப் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் புகாரி முஸ்லீம் ரெண்டு தான் தெரியும். புகாரி முஸ்லீம் சிகாவு சித்தா என்று சொல்லக்கூடிய ஆறு மிகப்பெரிய நூல்கள்.
அந்த ஆறு மிகப்பெரிய நூல்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? புகாரிய முழுசா பிரட்டின யாரு? தமிழ்ல வந்திருக்குது, ஏழு பாகங்கள் வந்திருக்குது. யாரு பிரட்டி இருக்கிறோம்? குர்ஆன் தமிழ்ல வந்திருக்க, பிரட்டி இருக்கோமா? பிரட்டுற டைம் இல்ல. காரணம், நெட்ல வந்து நமக்கு விளையாடுறதுக்கு, கேம் விளையாடுறதுக்கு, சினிமாக்களை பார்ப்பதற்கும் வேறு வேற பொழுதுபோக்கு அம்சங்களை பார்ப்பதற்கும் நமக்கு நேரம் சரியா இருக்குது. சாட்டிங் பண்றதுக்கு, பேஸ்புக்ல போறதுக்கு, எதுக்கோ போற டைம் இருக்குது. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது மாத்திரம் நமக்கு என்ன இல்ல, டைம் இல்ல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பேஸ்ட் வைப்பேன்.
இப்ப இந்த நூல்கள், ஹதீஸ் நூல்கள் வந்திருக்குன்னு சொன்ன இந்த ஹதீஸ்களை நேரடியா நம்ம அல்லாஹ்வுடைய தூதரத்துல வாங்கணுமா?
கத்தியை ஜோப்புல பார்த்து உட்காருங்க.
எப்படி வந்து நம்ம கைக்கு சேர்ந்துச்சு? யார் கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்த்தாங்க? சகாபா பெருமக்கள். அந்த சகாபா பெருமக்களில் அதிகமான ஹதீஸ் அறிவித்த யாருன்னு தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான ஹதீஸ்களை இந்த சமுதாயத்தில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அந்த அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான ஹதீஸை அறிவிக்கும் அறிவித்தவர்கள். அதே போன்று ஜாபிர், இது அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தன்னுடைய தந்தையிட்ட கேட்பாங்க, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்பாங்க, ஜுபைர் அவர்களே, என்னுடைய தந்தை அவர்களே, நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருந்தீர்கள், ரொம்ப நெருக்கமாக இருந்தீர்கள். ஆனா நீங்கள் சில ஹதீஸ்களை மாத்திரம் அறிவிக்கிறீங்களே, ஆனா அபு ஹுரைரா அவர்கள் அதிகமான ஹதீஸ் அறிவிக்கிறாங்களே அப்படின்னு கேட்டோன்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருந்தேன் என்பது உண்மைதான். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு செல்வதாக இருந்தால் அந்த செய்தியை மிகச் சரியாக கொண்டு செல்ல வேண்டும். அதில் சில வார்த்தை பிசகு கூட வந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லாத ஒன்றை யாரேனும் சொல்வார் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய தங்குமிடமாக நரகத்தை பதிவு செய்து கொள்ளட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நான் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ஏதேனும் சில பிசகுகள் வந்துவிடும் என்று பயப்படுகிறேன், அதனால் தான் குறைவாக அறிவிக்கிறேன் என்று சொன்னார். அப்ப ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் கையாளக்கூடிய அந்த விஷயத்திலே சகாபா பெருமக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, பயந்திருக்கிறாங்க. அன்றைக்கு என்னன்னா ஹதீஸை தூக்கி வீசக்கூடிய மேதைகள் எல்லாம் வந்து விட்டார்கள். ஆதாரப்பூர்வமான ஆதாரப்பூர்வமான மிக வலிமையான ஹதீஸ்களை கூட இன்றைக்கு தங்களுடைய அறிவுக்கு பொருந்தவில்லை என்ற காரணத்தை சொல்லி ஹதீஸ்களை தூக்கி வீசக்கூடிய நவீனவாதிகள் எல்லாம் இன்றைக்கு தோன்றிவிட்டார்கள். முனைத்து முளைத்து மூணு இழவிடவில்லை என்று சொல்வார்களே, அது போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு நபிமொழிகளை தூக்கி வீசக்கூடிய அளவுக்கு வெளியேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். நவீன தஜ்ஜால் என்று சொல்றாங்களே, அதெல்லாம் அந்த தஜ்ஜால் எல்லாம் பார்க்கிறோம் பார்க்கலையோ, ஆனால் இந்த ஹதீஸை தூக்கி வீசக்கூடிய தஜ்ஜால் எல்லாம் உருவாகி உருவாகி விட்டார்கள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான ஹதீஸை அறிவித்தார்கள். அறிவித்த காரணம் அவர்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்படி மறைத்தால் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும் என்று சொல்லியிருக்கிறான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய சாபம் மட்டுமல்ல, சபிப்பவர்களுக்கு தகுதியுடையவர்களுடைய சாபம் இறங்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால் நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து பெற்ற எந்த ஒரு செய்தியும் நான் மறைக்கவில்லை. இந்த வசனம் மாத்திரம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், எந்த வசனம்? அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைக்க கூடாது என்ற அல்லாஹ்வுடைய கட்டளை மாத்திரம், இந்த சூரத்துல் பகராவுடைய இந்த வசனம் மாத்திரம் அல்லாஹ் இறக்காமல் இருந்திருப்பான் என்று சொன்னால் நானும் ஹதீஸை சொல்லாமல் இருந்திருப்பேன். அப்ப அல்லாஹ் வந்து இந்த வசனத்தை இறக்கி வேதத்தை மறைக்க கூடாது என்று சொல்லிய காரணத்தினால்தான் நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளுடைய அனைத்தையும் நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குறோம் சொன்ன, அப்ப மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த விஷயம் தெரிகிறதோ, எந்த ஒரு சில விஷயங்கள் இல்ல, சில வரிகள் தெரிந்தாலும் அதை மறைக்க கூடாது. அதை மக்கள் மத்தியில கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. இதை மறைப்போம் என்று சொன்னால், மார்க்கத்தை ஒழிப்போம் என்று சொன்னால், வேதத்தை ஒழிப்போம் என்று சொன்னால், நம்முடைய அற்ப கிரயங்களை வாங்கி வயிற்றை நிறைப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை சந்திக்க மாட்டான். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்த மாட்டான். அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்தவில்லை என்று சொன்னால் மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டவாளியாக நாம் ஆக வேண்டும் ஆக வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொன்மொழியின் வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சந்திக்க மறுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து சொல்லும் போது, தேவைக்கு அதிகமாக தண்ணீர் இருக்கிறது இல்லையா? தண்ணீர் என்பது நாம் உருவாக்கிய ஒன்றல்ல, அல்லாஹ் இறக்கிய பொருள் தான் தண்ணீர். இது தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேவைக்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் அதை மற்றவர்களுக்கு திறந்து விட வேண்டும். இந்த காவிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்ன, இந்த காவிரி பிரச்சனைக்கு ஆண்டாண்டு காலம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு ஹதீஸை, இந்த ஒரு ஹதீஸை அவர்கள் அமுல்படுத்தினால் என்ன ஆகி போயிடும்? காவிரி பிரச்சனையில உலகத்துல எந்த பிரச்சனை